இந்தியால நாளுக்கு நாள் பங்குச்சந்தை முதலீடு அதிகரிச்சுட்டே இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அதுக்கேத்த மாதிரி சமீபத்துல கூட செபி வெளியிட்டிருந்த ஒரு அறிக்கையில இந்த மே மாசத்துல SIP மூலமா முதலீட்டாளர்கள் இன்வெஸ்ட் பண்றது அதிகரிச்சிருக்கு அப்படின்னு உறுதிப்படுத்தியிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் குஜராத் மாநிலம் 1 கோடி முதலீட்டாளர்களையும் தாண்டி இருக்காங்க அப்படிங்கிற தகவலை தேசிய பங்குச்சந்தை தெரிவிச்சிருக்காங்க. 1 கோடி முதலீட்டாளர்களை கடந்து போற மூணாவது மாநிலமா குஜராத் இருக்காங்க. இதுக்கு முன்னாடியே மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் மாதிரியான மாநிலங்கள்ல 1 கோடி முதலீட்டாளர்களையும் கடந்திருக்காங்க. இப்போ NSE வெளியிட்டிருக்க டேட்டா படி எந்தெந்த மாநிலங்கள்ல எவ்வளவு முதலீட்டாளர்கள் இருந்திருக்காங்க, இந்த முதலீட்டாளர்களோட ஃப்ரீக்வன்சி எவ்வளவு கன்சிஸ்டன்டா இருந்திருக்கு அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடியோல டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். குஜராத் மாநிலம் 1 கோடி பதிவு செய்யப்பட்ட முதலீட்டாளர்களை கடந்திருக்காங்க. இந்த 1 கோடி அப்படிங்கிற பெஞ்ச் மார்க்கை கடக்கிற மூணாவது மாநிலமா குஜராத் இருக்காங்க அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா மாதிரியான மாநிலங்கள் 1 கோடி பதிவு செய்யப்பட்ட முதலீட்டாளர்களை கடந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்தியா முழுக்க இந்த முதலீட்டாளர்களோட டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒட்டுமொத்தமா இந்தியால பதிவு செய்யப்பட்ட முதலீட்டாளர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 11.5 கோடி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு NSE ஒரு தரவுகள் கொடுக்குறாங்க. அதுல நம்ம ரீஜியன் வைஸ் இந்தியால எப்படி டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இது நார்த் இந்தியா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உத்தரப்பிரதேஷ், பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் உள்ளிட்ட பகுதிகள் எல்லாம் அடங்கும். சோ இதெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட 4.5 கோடி பேருக்கும் மேல பதிவு செய்யப்பட்ட முதலீட்டாளர்கள் இருக்காங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. சோ மேற்கிந்தியா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்க 3.5 கோடி பதிவு செய்யப்பட்ட முதலீட்டாளர்கள் இருக்காங்க அப்படின்னு NSE-யோட லிஸ்ட்ல தெரிவிச்சிருக்காங்க. மேற்கிந்தியா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குஜராத், மகாராஷ்டிரா, கோவா உள்ளிட்ட பகுதிகள் எல்லாமே இந்த ரீஜனுக்குள்ள வரும். சோ இவங்களோட ஒட்டுமொத்த இன்வெஸ்ட்மெண்ட் தான் இந்த 3.5 கோடி சதவீதம் அப்படிங்கறத குறிப்பிடுறாங்க. அதுக்கு அடுத்தபடியா தென்னிந்தியால 2.4 கோடி பதிவு செய்யப்பட்ட முதலீட்டாளர்கள் இருக்காங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. தென்னிந்தியான்னு எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா இந்த பகுதிகள் எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட 2.4 கோடி பதிவு செய்யப்பட்ட முதலீட்டாளர்கள் இருக்காங்க அப்படின்னு NSE-யோட தரவுகள் தெரிவிக்குது. அடுத்தது கிழக்கிந்தியா, இந்த பகுதிகளில் கிட்டத்தட்ட 1.25 கோடி பேர் முதலீட்டாளர்களா இருக்காங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. சோ இப்படிதான் இந்தியா முழுக்க இந்த முதலீட்டாளர்களோட டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது இருக்கு. இதுல நார்த் இந்தியா தான் அதிகமா டாமினேட் பண்றாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. பங்குச்சந்தையில மக்கள் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நாளுக்கு நாள் அதிகமா முதலீடு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதை நம்ம டேட்டால பார்த்தோம் அப்படின்னா கடந்த பிப்ரவரி 2024ல 9 கோடி முதலீட்டாளர்கள் இந்தியால இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொரு 6 மாசத்துக்குமே 1 கோடி அப்படிங்கிற அளவுல இந்த முதலீட்டாளர்களுடைய எண்ணிக்கை உயர்ந்துட்டு இருக்கு. அப்படிதான் கடந்த 2025 டேட்டா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 11 கோடி பதிவு செய்யப்பட்ட முதலீட்டாளர்கள் இந்திய பங்குச்சந்தையில இருக்காங்க அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. இந்திய பங்குச்சந்தையில ஜனவரி வரைக்கும் எடுத்த டேட்டா படி நமக்கு 11 கோடி பதிவு செய்யப்பட்ட முதலீட்டாளர்கள் இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஆனா இதுல டாப் 3 லிஸ்ட்ல இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ், குஜராத் இவங்களை மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஒட்டுமொத்த எண்ணிக்கையில 36% இந்த மாநிலங்களை சேர்ந்தவங்கள தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் தெரிவிச்சிருக்காங்க. இந்தியா வளர்ந்து வர்ற ஒரு நாடு, இந்திய பங்குச்சந்தையில நிறைய ஸ்கோப் இருக்கு, நிறைய முதலீட்டாளர்கள் ஆர்வமா முதலீடு செய்யறாங்க அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்க சூழ்நிலையில இந்தியாக்குள்ளேயே இந்த டிஸ்ட்ரிபியூஷன் எப்படி இருக்கு அப்படிங்கறத தான் நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் தெரிவிச்சிருக்காங்க. நீங்க எப்போல இருந்து பங்கு சந்தையில முதலீடு செய்ய ஆரம்பிச்சீங்க, நீங்க எந்த பகுதியை சேர்ந்தவங்க அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.